ஹாய் ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ட்ரெஸ் ஃபார் லெஸ்ல நியூ ஸ்டாக் ஃபுல்லாமே திருப்பியும் ஃபஸ்ட்டு இந்த நிறைய பேர் கேட்டு கொடுக்க முடியாத டாப்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். திருப்பியும் புது டிசைன்ஸ் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எல்லாரும் ஒரு சின்ன சின்ன சஜஷன் வச்சிங்க. ஏன்னா இந்த மந்த் ஃபுல்லாமே உமன்ஸ் டே மந்த்தாக இருக்கிறனால நம்ம எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குற டாப்ஸ் ஃபஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் கொடுத்தோம். திருப்பியும் நம்ம ஒன் டே ஆஃபரில் கம்மி பண்ணோம். இப்போவும் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குற அதே டாப்ஸு உங்களுக்கு செவன் ஹண்ட்ரடுக்கு தரேன். இந்த மந்த் ஃபுல்லாமே இந்த ரேட் மட்டும்தான். யார் வேணுமோ டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் எம் எல்லை விட எனக்கு டபுள் எக்ஸ்எல் கஸ்டமர்ஸ் அதிகம். டக்குன்னு டபுள் எக்ஸ்எல் முடிஞ்சிருது. அதனால யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் கொட்டிட்டீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி வைக்க முடியும். அப்புறம் ச நிறைய என்கொயரிஸ் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் வாங்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்செல்லாம் நீங்கள் இந்த டாப் எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடைக்காமே போயிருக்கு. அதனால சொல்கிறேன், யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா அந்த டாப் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருவேன். இன்றைக்கி நம்ம டாப்ஸ் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு தான் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்த அதே டாப்ஸ் இப்போது சிக்ஸ் டபுள் நைனுக்கு தரேன். சிக்ஸ் டபுள் நைன் டாப்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் செவன் டபுள் நைனோட டாப்பு பேண்ட் ஷாலும் அப்புறம் இன்னொரு வீடியோவில் வெறும் டாப்ஸ் மட்டும் காட்டலான்ட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து டாப்பு வித் ஷாலு. நிறையா பேர் கேட்டு நான் கொடுக்க முடியாத டாப்ஸ் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் Rajamill Road ல லொக்கேட் ஆயிருக்கு. யார் வேணாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் நிறைய பேர் ஈஸ்டருக்கு புனிதவெள்ளிக்கு டாப்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கான டாப்ஸ் வந்திருக்கு. ரம்ஜானுக்கு இருக்கிறவங்க நீங்கள் முன்னாடியே கூப்பிட்டு நாங்கள் இத்தனை மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வாங்க. ஏன்னா எல்லோரும் நோம்பு மாதம் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. அதனால சொல்கிறேன், முன்னாடியே கூப்பிட்டு இந்த டைமிங்க்கு வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த டைமிங்க்கு நான் உங்களுக்கு காக்க வைக்காமல் டக்குன்னு நம்ம நீங்கள் ட்ரெஸ் பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இதெல்லாம் நேரில் வரவங்களுக்கு, ஆன்லைனில் போடுறவங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்ச அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். சிஓடி கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி நம்மளது கிடையாது. நீங்கள் டாப்ஸ் அனுப்பிச்சு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சா மட்டும்தான் அந்த டாப் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதை திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். போன தடவை நிறைய ஸ்டாக் என்னோடது போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட கஸ்டமர்ஸ்க்கு. இப்போ வாங்க டாப்ஸ் பார்க்கலாம். எப்பவும் போல மங்களகரமா மஞ்சள் கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இந்த டாப் உங்களுக்கு தெரியும். போன தடவை நிறைய பேர் கேட்டு நான் கொடுக்க முடியாத டாப் தான். இங்கே பாருங்க, டாப்பு வித் ஷால். ஷால் பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு. இந்த யோக் பார்ட் பாருங்க எவ்வளோ டிசைன். இந்த ஷால் பாருங்க எவ்வளோ லென்த்து, எவ்வளோ அகலன்னு பாருங்க.
ரொம்ப நல்ல டாப்புங்க, ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. Six double nine only. அப்புறம் ஷிப்பிங் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நான் ஆஃபரில் கொடுக்குறனால ஆஃபரும் கொடுத்து ஷிப்பிங்கும் கொடுக்க முடியாது. எவ்வளோ பீஸ் நீங்கள் எடுத்தீங்களா, டூ தௌசண்ட் எடுத்தாலும் த்ரீ ஃபோர் ஃபைவ் எடுத்தவங்களுக்கு கூட தமிழ்நாட்டுக்குள்ளே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நான் வாங்க, சாரி ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வாங்குறேன். அதர் ஸ்டேட்னா ஹண்ட்ரட் வாங்குறேன். அது நீங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் மீதி வர காஸ்ட்டு நான் பே பண்ணிடுறேன். மினிமம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃபுல்லாக ஷிப்பிங்க்கு வெறும் ஐம்பது ரூபாய் மட்டும்தான் வாங்கிக்கிறேன். யூஸ் பண்ணிக்கிங்க இந்த ஆஃபரை. இங்கே பாருங்கள், yellow colour top first top. டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன், ஏன்னா டைமிங் உங்களுக்கு வீடியோ ரொம்ப இழுக்கும். அதனால டாப் பார்த்தீங்களா, இது ஒரு ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். நிறையா பேர் ஃபஸ்ட்டு கேட்டு என்னால் கொடுக்க முடியாத டாப் தான் இது. Second top Black colour, metallic Black கலரில். இங்கே பாருங்கள், இதோட ஷால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏன்னா இந்த டாப் நிறைய பேர் கேட்டு நான் கொடுக்க முடியாமல் போன டாப், அதனால தான் ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்து வச்சவங்க இது வந்துருச்சா, ரீஸ்டாக் ஆயிடுச்சா, திருப்பவும் நம்ம போடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும் இல்லையா, அதுக்காக சிக்ஸ் டபுள் நைன் ஒன்லி. அப்புறம் இந்த டாப், இதுவும் நம்ம ஷாப்பில் ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு முன்னாடி நம்ம ஷாப்பில் வந்த டாப் தான். டாப்பு வித் இந்த ஷால் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வியர் பண்ணியிருக்கேன் இதே டாப் தான் இது. இங்கே பாருங்க, டாப்பு நல்ல ஒரு ப்ளூ கலர்ல யோக் பாட் கொடுத்துருக்காங்க. அதோட ஷால் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஷால் ஃபுல்லாக பிரிண்டட் ஷாலு. பிரிண்டட் ஷால்னாலும் உங்களுக்கு தண்ணியில் போட்டால் அந்த கருகருன்னு ஆகும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது பியூர் ப்ரீமியமான இருக்கு, ப்ரீமியமாக இருக்குது. அதோட லேஸ் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. யோக் பாட் பாருங்க எவ்வளோ டிசைனு, பியூர் காட்டன். அப்புறம் இது சொல்ல மறந்துட்டேன், இந்த டாப்ஸ் எல்லாமே பியூர் காட்டனில் இருக்குங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் நம்மக்கிட்ட கிடையாது. நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கா இருக்கான்னு. நம்மக்கிட்ட ட்ரிபிள் எக்ஸ்எல் வர்றதில்லை. எனக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தான் நம்ம ஷாப்பில் இருக்குது. இந்த டாப் பாருங்க, இங்கே பாருங்க, பிங்க் கலர், சரியான கிளாத்து இது. காட்டன்லேயே நல்ல கெட்டி கிளாத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கிளாத்தோட வெரைட்டி செம்ம super. Dark pink with navy blue கலரில் யோக் பாட் கொடுத்துருக்காங்க. அதே கலரில் ஷால், ஷாலும் பியூர் காட்டன், நல்ல நீளம் நல்ல அகலம். எல்லா டாப்புமே உங்களுக்கு நீள அகலம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரும். நல்ல பெரிய ஷால், ரொம்ப நல்லா இருக்கு. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கிங்க. Six double nine only. M to double X L வரைக்கும் தான் இருக்கு. எம்என் நம்ம மென்ஷன் பண்ணுறது சைஸ் தேர்ட்டி எயிட், எல்லுங்கிறது வந்து ஃபோர்ட்டி, எக்ஸ்எல் வந்து forty two, double X L forty four. இதுலேயும் பாருங்க, இது நம்ம ஏற்கனவே எல்லோ கலர் சுடி நம்மளது வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே ப்ளூ கலர், இங்கே பாருங்க அந்த எல்லோ கலர் Yellow colour with shawl. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ கலரில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. Six six double nine only. வந்து இதுவும் போன தடவை வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ண டாப் தான். யோக் பாட் ஃபுல்லாக நல்ல கோல்டன் ஒர்க், த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஃபேக் மிரர் வச்சுருக்காங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷால் வருங்க. நல்ல ராமர் க்ரீன் கலர் ஷாலு. நிறைய பேர் இதுவும் கேட்டிருந்தீங்க. இதுவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். கலர் வந்து சும்மா எங்கே போட்டு போனாலும் நச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி செம சூப்பரான கலர். யார் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. Six double nine only. Next பார்த்தீங்கன்னா இந்த டாப் வந்து நம்ம அவாஷா பிராண்டில் இந்த டாப்பை நம்ம போட்டிருப்போம். நார்மல் டாப்பில் அதே கிளாத்து அதே டிசைன். யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே thread work, white thread work. இதோட ஷால் பாருங்க, ரொம்ப நல்ல அழகான ஒரு சிம்பிளி டாப், சூப்பராக இருக்குது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. Six double nine only. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. Six double nine only. Top தான். Black black with red Kalamkari design. Yoke part ஃபுல்லாக சிம்பிள் டிசைன், அங்கங்கே யூனிக்கான டிசைன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இது அதோட ஷால். ஷாலும் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த டாப்பும் போன தடவை நிறைய டாப்ஸ் போச்சு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. Six double nine only. இது வந்து நம்ம ஷாப்க்கு நியூ நியூ என்ட்ரி. க்ரீன், பாசிப்பயிறு க்ரீனில் நல்ல அழகான காப்பர் சல்பேட் ப்ளூ கலர். நான் காப்பர் சல்பேட் ப்ளூன்னு சொல்கிறது நீங்கள் என்னென்னு மென்ஷன் பண்ணுறீங்கன்னு தெரியல. மயில் கழுத்து கலர் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஏன்னா நான் ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், அதனால் எப்போவுமே இந்த மாதிரி கெமிஸ்ட்ரியோட வேர்டு யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்க, இது புது வரவு. அந்த பிங்க் ஒன்று பார்த்துருப்போம், அதோட இது பண்ணது. கிளாத்து செம்மையான கிளாத்து. ஷாலு பார்த்தீங்களா, சிக்ஸ் டபுள் நைன் ஒன்லி. இது ஒரு சூப்பர் மஸ்டர்ட் கலர், ரொம்ப அழகாக இருக்குது இந்த டாப். லைட்டும் இல்லாமல் டார்க்கும் இல்லாமல் அங்கங்கே யோக் பாட் ஃபுல்லாக நல்ல காஃபி ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, செமையாக இருக்க இந்த top. Six double nine only. M to double X L வரைக்கும் இருக்குது. யார் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் இதுவும் நம்ம ரீஸ்டாக் பண்ண டாப்பு தான். பீட்ரூட் கலர், நல்ல பீட்ரூட் கலர், ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ஷால் பாருங்க, பியூர் காட்டன் ஷாலு, ரொம்ப அழகான டாப்பு. எப்படி இருக்கு? இதுவும் நிறைய பேர் கேட்டு நான் சோல்ட் அவுட்னு போட்ட டாப் தான். இப்போ திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்.